கூப்பிடுங்க, வாங்கம்மா என் பிள்ளைக்கு வந்து நல்ல செய்ய வரணும், எங்கள் குடும்பத்துக்கு நல்ல வாக்கு கொடுக்க வரணும்னு மட்டும் கூப்பிடுங்க. வர வரைக்கும் பேசுறி கொஞ்சம் வந்துருக்கீங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாறி ஆத்தா ஏழைக்கு இறங்கினம்மா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும்.
வாத்தா வாதாயி வாமா அம்மா வாமா உன்னை நம்பி வந்து சொல்லுத்தா வாத்தா வாதாயி அம்மா வாத்தா வாதாயி வந்து இறங்கி வந்து சொல்லணும் வாமா வாத்தா வாதாயி வாத்தா உன்னை தேடி வந்தவளுக்கு நல்ல வாக்கு சொல்லணும் வாத்தா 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 வாதாயி வாமா வாத்தா வாதாயி வாமா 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 நம்பி வந்தவளுக்கு நல்ல வாக்கு சொல்லணும் வாத்தா வாதாயி அம்மா வாத்தா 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 வாமா வாதாயி வாமா வாமா உன்னை நம்பி வந்தவளை காக்க வைக்காத வாதாயி வாமா வாத்தா வாத்தா மாரியாத்தா வாத்தா வாதாயி அம்மா வாமா வாத்தா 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 வாதாயி வாமா வாமா வாத்தா வாதாயி வாமா கூப்பிடுங்க ஒரு அம்மானுக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க.
செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு தீர்த்து வைக்கணும். மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். என் பிள்ளை என்ன கேட்டு வந்திருக்கு ஆத்தா ஈஸ்வரி எனக்கு தெரியாது தாய், உனக்கு தெரியும் ஆத்தா. அந்த மயனுக்கு மன நிம்மதியை கொடுக்கணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் வா, என்னை பெத்தம்மா ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா ஆத்தா ஈஸ்வரி. என் பிள்ளை என்ன நினச்சி வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கு ஆத்தா ஈஸ்வரி. மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். துன்பமே வாழ்க்கைன்னு சொல்லுது ஆத்தா ஈஸ்வரி. என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைக்கணும், நல்ல ஆத்தா ஈஸ்வரி என் கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும்னு சொல்லி வந்து உட்காந்துருக்க மயனுக்கு என் தாய் வரணும். ஆத்தா ஈஸ்வரி வா, எதுவாக இருந்தாலும் அவுத்தரித்தா, உன்னால முடியாத கட்டி எதுவுமே இல்லை ஆத்தா. எந்த செய்வனையாக இருந்தாலும் எந்த பிள்ளை சூனியமாக இருந்தாலும் அவுத்தறி மன நிம்மதியை கொடுக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி வாய் விட்டு கூப்பிடுங்கப்பா. ஆத்தா ஈஸ்வரி கூப்பிடுங்க. ஆத்தா தாய் வா, மன நிம்மதி இல்லாமல் உட்காந்துருக்க மயனுக்கு மன நிம்மதியை கொடுக்க வரணும்.
அம்மா வாத்தா வாத்தா வாதாயி வாமா வாமா வாத்தா வாதாயி வந்து சொல்லுத்தா வாத்தா உன்னை நம்பி வந்து நல்ல வாக்கு சொல்ல வரணும் வாத்தா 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 வாமா வாத்தா வாதாயி வாமா வாமா வாத்தா வாதாயி வாத்தா வாமா சீக்கிரம் வாமா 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 வாத்தா வாதாயி தேடி வந்த பிள்ளைக்கு நல்ல வாக்கு சொல்லணும் வாத்தா வாதாயி வாமா வாமா வாத்தா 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 வாதாயி வந்து சொல்லுத்தா வாதாயி அம்மா அம்மா வாமா வாத்தா வாதாயி வந்து சொல்லுத்தா வாத்தா வாமா வந்து சொல்லுத்தா வாதாயி வாத்தா வாமா
ஆத்தா ஈஸ்வரி கட்ட அவுத்தரித்தா, உன்னால முடியாத கட்டி எதுத்தா இருக்கு ஆத்தா வா. அள்ளும் பகலும் ஆத்தா ஈஸ்வரி தாய் வா வாத்தா. தேடி வந்த மயனுக்கு வாத்தா என்னை பெத்தம்மா கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாடி ஆத்தா ஈஸ்வரி. எவ்வளவோ பேத்து இந்த இடத்த தீர்த்து வச்சிருக்க. இந்த மயன் குரலை கேட்டு வந்த மயனுக்கு வரணும். ஏத்தா பேசாம உட்காந்துருக்க வா. எந்த பிரச்சனையாலும் தீராத பிரச்சனையை தீக்கணும். என் பிள்ளைக்கு வரணும். என் பிள்ளைக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என் பிள்ளைக்கு என்ன வரம் கேட்டு வந்திருக்கா ஆத்தா ஈஸ்வரி தாய் வா. மன நிம்மதியை கொடுக்க வரணும் வா. கட்ட அவுத்தரித்தா, உன்னால முடியாத கட்டி எதுவுமே இல்லை. என் தாய் வெள்ளை குதிரையில சூழாயுதம் சவுக்கு ஏற்றி வரணும். வாத்தா கட்ட அவுத்தறி, உன்னால முடியாத கட்டு இல்லை. ஏன் தாய் உங்களுக்கு உட்காந்து மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிற ஆத்தா ஈஸ்வரி? என் மயனுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு வா. என் பிள்ளைக்கு என்ன மன நிம்மதி வேணும் என் பிள்ளை வந்து கேட்டு உட்காந்துருக்கு வா. கட்ட அவுத்தரித்தா, உன்னால முடியாத கட்டு இல்லை. உன் குலசாமியை வேண்டுப்பா. உன் குலதெய்வம் கட்டுப்பட்டு நிற்கிது, குலதெய்வத்தை வேண்டுப்பா.
வாமா வாத்தா வாதாயி
ஆத்தா ஈஸ்வரி தாய் அவ குலசாமி வழிவிடணும். ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி வரணும், குலசாமி வழிவிடணும்.
வாமா வாத்தா மாரியாத்தா வாத்தா வாதாயி வாமா வாத்தா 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 வாதாயி வாமா
கட்ட அவுத்தரித்தா, உன்னால முடியாத கட்டு இல்லத்தா வாத்தா. என் பிள்ளைக்கு துன்பமே வாழ்க்கைன்னு உட்காந்துருக்கு ஆத்தா ஈஸ்வரி வா. மன நிம்மதியை கொடுக்க வரணும் வா.
வாமா வாத்தா உன் தேடி வந்த பிள்ளைக்கு நல்ல வாக்கு சொல்லணும் வாத்தா வாதாயி வாத்தா மாரியாத்தா வாத்தா உன்னை நம்பி வந்த பிள்ளைல வாத்தா காக்க வைக்காத வாதாயி வாமா வந்து நல்ல வாக்கு வந்து சொல்லுத்தா வாத்தா வாதாயி
ஏத்தா அவுத்தறிய மாட்டேங்கிற? ஏத்தா அமைதியா உட்காந்துருக்க? என் பிள்ளைக்கு ஏத்தா எடுத்தறிய முடியாத உன்னால?
வாத்தா வாத்தா வாதாயி வாமா வாத்தா வாத்தா இறங்கி வந்து சொல்லுத்தா வாதாயி வாமா வாத்தா வாதாயி இறங்கி வந்து சொல்லுத்தா வாதாயி உன்னால முடியாது ஒண்ணும் இல்லை தாய் வரணும் வாத்தா தேடி வந்த பிள்ளைக்கு வாத்தா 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 வாமா வாதாயி உன்னை நம்பி வந்து உட்காந்துருக்காங்க நல்ல வாக்கு சொல்லணும் வாதாயி வாத்தா இறங்கி வாத்தா அம்மா ஆதியாத்தா உன்னால முடியாது.
ஏத்தா என்னத்தா பெரியவங்களா வா ஆத்தா ஈஸ்வரி வா. ஏன் சத்தியவ கட்டுப்பட்ட தாய் வாத்தா. அந்த மயன் என்ன நினைச்சு உட்காந்துருக்கணும் உனக்கு சொல்ல தெரியாதா? எழுப்புத்தா. எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு வெற்றி ஆகணுங்க. இந்த இடத்துக்கு வந்த பிள்ளைக்கு தீர்வு சொல்லணும்.
கட்ட அவுத்தரித்தா.
சொல்லுத்தா, சொல்லுத்தா, வாதாயி வாத்தா வாமா.
என் பிள்ளைக்கு இப்போ கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லைப்பா, மனசும் சரியில்லை, நிம்மதி இல்லை. உண்மையா பையா சொல்லுப்பா, வாய் விட்டு சொல்லு.
ஆமா, ஆமா. ஆமா, உண்ம.
வாய் திறந்து அம்மாட்ட கேளுங்க, சொல்லுங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
என் பிள்ளைக்கு மன நிம்மதி இல்லை, என்ன பண்ணுதுன்னு என் பிள்ளைக்கு தெரியல.
ஆ, ஆ, ம்.
நல்லா இருந்த மயந்தே, சரியா?
ஆமா,
ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலேன்னு நீ வந்து உட்காந்துருக்கப்பா.
ஆமா.
இன்னைக்கு உன் குடும்பத்திலேயும் நிம்மதி இல்லை, சரியா?
ஆமா.
நீ ஓகோன்னு வாழ்ந்த மயன் இன்னைக்கு வறுமை உன்னை வாட்ட பார்க்குது, சரியா?
ம், ம். ஆமா, ஆமா,
வறுமை இன்னைக்கு வந்து மேட்லேருந்து பள்ளத்தில் விழுந்துட்டேன், சரியா?
ஆமா, ஆமா,
இன்னைக்கு ஏன் இப்படி கஷ்டம் வந்துச்சுன்னு உனக்கே தெரியலை, சரியா?
ஆமா, ஆ, ஆமா,
நான் யாருக்கும் எந்த பாவமும் அறியலை, தெய்வத்தை தவிர நான் யார்ட்டையும் சொல்லி அழுததில்லை. ஆனால் இன்னைக்கு மன நிம்மதி இல்லாமல் வந்து உக்காந்துருக்கிறீ.
ஆமா, ஆமா.
ஆனால் இப்போ இல்லை உன் குடும்பத்தில், சரியா?
ம். ஆமா.
இப்போ வம்பு வழக்கு நினச்சிக்கிறாப்பா.
ஆ, ஆ.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உனக்கு ஒரு நண்பன் வந்து உறவாக இருந்து பகையானேனா, அவன் தான் உன் குடும்பத்துக்கு காரணம், சரியா?
ஆமா. ஆ,
இன்னைக்கு உன் குடும்பத்தை செய்வனைன்ற பேரில் வச்சு தீ தெரிஞ்சிட்டேன்.
ஆ.
அதுக்கடுத்து உனக்கு வந்து அடிமையில அடிதே, எது செஞ்சாலும் வெற்றி இல்லை.
ஆமா.
சேப்பு நிறைய பணம் வச்சு போன மையன் இன்னைக்கு பையன் தடவிக்கிட்டு போற, உண்மையா பையா?
ஆமா, ஆமா, ஆமா. உண்மதான், உண்மதான்.
இந்த கண்ணீர் மட்டும்தான் உனக்கு சொந்தம், சரியா?
ஆமா,
நிம்மதி இல்லை குடும்பத்துல, கிழக்கோமா மேற்கோமான்னு தலையை பிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குற, சரியா?
ஆமா, ஆமா.
என்ன செய்யறதுன்னே தெரியலப்பா.
ம்.
யார்கிட்ட போனா தீர்வு கிடைக்குன்னு தெரியாம உட்காந்துருக்க.
ஆமா. என்ன செய் ம்.
மன உளைச்சல் அதிகம், படுத்தா மனையில நிம்மதியான தூக்கம் இல்லை.
இல்ல. ஆ.
கடைங்கப்பின்னு நீ கண்ணால கூட பார்த்ததில்ல. ஆனா இப்ப கஷ்டம் மட்டும்தான் உன் வாழ்க்கை, சரியா?
ஆமா, ஆமா, ஆமா.
கடைங்கப்பின்னு கண்ணால பார்க்காத மயனுக்கு இன்னைக்கு வறுமை வாட்டுது.
ஆ.
எதை செஞ்சாலும் குப்பரை கவுத்துக்கிற மாதிரி இருக்குது, சரியா?
ஆமா,
வர்ற மாதிரி இருக்கு, ஆனா 10 ரூபா உன் மனைக்கு தங்கலை.
ஆமா.
வெறும் பையதே இன்னைக்கு தடவ வேண்டியதா இருக்குது.
ஆ,
நீ பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போவாப்பா, சரியா?
ஆ, ஆ.
யாரையும் போய் யாரு கூடயே நீ கெடுக்கலை.
ஆமா,
ஆனா உன் குடும்பம் இன்னைக்கு கெட்டு போய் கிடக்குது.
ஆமா.
குலதெய்வத்தையே கட்டி வச்சு இன்னைக்கு வேடிக்கை பார்க்குறேன். அதே மாதிரி உன் பங்காளியில ஒருத்தன் உனக்கு பகை இருந்தே இருக்கேனா இல்லையா?
இப்போ தெரியல.
இப்ப இல்லப்பா, முன்னாடித்தான் சொல்லி வரேன்,
ஆ. இல்ல, அது எனக்கு தெரியல. ஆனா பங்காளி பூரா அப்படிதான் இருப்பாங்க. ஒதுங்கிருவாய்ங்க.
அதைத்தான் சொல்றேன்.
ஆ,
இப்போ நீ வந்து அடிச்சுக்கல, நானே முத வார்த்தையிலே சொல்லிட்டில, தா உண்டு தாவேல உண்டுன்னு இருக்க மயன்.
ஆ, ஆ. ம், ம்.
தெய்வத்திட்ட மட்டும் சொல்லி அழுவ, எவன் வீட்டுக்கு போய் 10 காசு வாங்கி கஞ்சி குடிச்ச பாவி இல்லை, சரியா?
ஆமா, ஆமா.
யாரு கையும் எதிர்பார்க்க, நீ கும்பிட்றப்ப தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்றப்ப என்ன சொல்லுவ?
ஆ.
உன்னைய மட்டும் கும்பிடணும், உனக்கிட்ட மட்டும் கையேந்தணும், வேற யார்ட்டையும் நான் கையேந்த கூடாதுன்னு சொல்லியிருக்க, சரியா?
ஆமா,
தெய்வம் மட்டும்தான் எனக்கு வழி நடத்தணும், நம்ம தெய்வத்தை மட்டும்தான் நம்புவி, யாரையும் நம்பி இந்த பூமியில நான் வாழலைன்னு சொல்லிட்டேன், சரியா?
ஆமா, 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 ஆமா,
தெய்வம் நினைச்சா ஒரு நிமிஷம் என் வாழ்க்கையை மாற்றி விடும்.
ஆமா,
நம்பி வாழ்ற தெய்வம் வந்து எனக்கு வந்து நீ ஒரு பெண் தெய்வத்தை வணங்கி வரியாப்பா?
ஆமா.
அந்த பெண் தெய்வத்தை கைப்பிடிச்சுக்க, அந்த பெண் தெய்வம் தான் உன்னை கைப்பிடிச்சு தூக்கி விடுது.
ஆ, ஆ,
இவ்வளவு பள்ளத்துலையும் போறப்ப அந்த தெய்வத்தினாலதான் நீ இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டே இருக்க, சரியா?
ஆ. சரி.
கீழே ஓனாலும் மேலே ஒரு நேரம், கீழே ஓனாலும் ஒரு நேரம் மேலே தூக்கி விடுது.
ஆ, சரி. ஆமா.
அந்த தெய்வம் மட்டும்தான் உனக்கு காரணம், சரியா?
ஆ, சரி.
எந்த மனுஷத்தையும் போய் சொல்ல மாட்டேன், சரியா?
ஆ, ஆ, ம்,
மனையில வந்து மன நிம்மதி இல்லாம போச்சு, பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, மனசு உனக்கு சுத்துற சரியில்லை.
ம், ம், ஆ.
என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளை நல்லா வாழ்க்கையில் நிம்மதியா இருக்கணும், நான் கண்ணே கண்ணு பொண்ணே பொண்ணு பெத்த அரசே, சரியா?
ஆமா, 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 ஆமா.
தவம் இருந்து பெத்த தங்க மயன், சரியா?
ஆ,
எனக்கு வந்து வாரிசுக்கு வேணும்னு பெத்த மயன். என் குடும்பத்துல வந்து பல பிரச்சனை நடந்து முன்னாடி போச்சு, இப்ப இல்லை சொல்லலை, சரியா?
ஆ, ஆ. ஆமா.
என் மயனே என் வாழ்க்கை எல்லாமே என் பிள்ளைதான் வாழ்க்கை. என் பிள்ளை ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், என் பிள்ளைக்காத்தே இந்த உலகம்.
ம். ஆமா. ஆமாம் ஆமாம்
நான் உள்ளத்துல எப்பயுமே என் மயனத்தை நான் பெருசா நினைப்பேன்.
ஆமாம்
சரியா? என் மயனுக்கு ஒன்றா என் இதயம் வெடிச்சிரும்ப.
ஆமாம் ஆமாம்.
உண்மையா பையன்? இப்ப கேளுப்பா, உன் வரத்தை கேளுப்பா. நீ கேட்டு வந்த வரத்தை கேளு.
அவன் இப்போ ஒரு 6 மாசமாவே ஹாஸ்டல்லாம் படிக்கிறான்.
ம் ம் ம்
எதனால அப்படி அமைதியாகவே இருக்கான். பேய் அடிச்ச மாதிரி கம்முன்னு இருக்கான். என்ன என்ன நடக்குதுன்னே தெரில. அவன் வந்து ஸ்கூல் படிக்கிறதுலாம் நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதேப்பா. ம்
அது இவனை மாதிரி துருதுருன்னு இருந்தவன் பேய் அடிச்ச மாதிரி அப்படி இருண்டு போய் உட்காரு.
ம் இருண்டு போயிருக்கேன்ப்பா.
அது எதனாலன்னு தெரியல.
அவனுக்கு வந்து உனக்கு உங்கள் பிரச்சனையும் உண்டுப்பா. என் பிள்ளைக்கு வந்து கொஞ்ச நாளாத்தையும் சொல்றீல, அதுக்கு வந்து கொஞ்ச நாளாவே நிம்மதி இல்லை.
ஆ ஆ
மனசில் வந்து எதுவுமே அது என்ன செய்யுதுன்னே அதுக்கே தெரியல.
ஆ ஆ
சரியா? தா உண்டு தா வேலை உண்டு இருந்த பிள்ளை இப்போ புத்தி மாறாட்ட மாதிரியே உட்காந்துருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
சரியா? தா அது இருக்கிற இடத்துல வந்து சரியா, அது இப்போ இல்லைப்பா, அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்கிறேன், இப்போ நடந்த பிரச்சனையை சொல்லலை. சரியா? அது ஒரு இடத்துல வந்து அரட்டி கோளாறுல மிரண்டு இருக்குது.
ம் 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 ம்.
சரியா? ஒரு நேரம் ஒரு புத்தி, மறு நேரம் ஒன்று பேசுது. சரியா? நான் என் பிள்ளைக்கு நான் தீர்த்து வைக்கிறேன். சரியாப்பா?
சரி. ஆ
நான் தீர்த்து வைக்கிறேன்ப்பா, என்கிட்ட வந்துட்டே இல்லைப்பா, நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆ ஆ.
உன் வரத்தை கேளுப்பா, கேட்டு வாங்குப்பா.
பாப்பாவுக்கு கல்யாணன்றது பார்க்கலாமா?
இன்னும் கொஞ்ச நாள் போட்டுப்பா.
ஆ
சரியா? என் பிள்ளைக்கு வரன் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து நீ வந்து பிடிக்கணும்னு ஆசைப்படுற.
ஆ ஆமாம்.
சரியாப்பா?
ம் ஆ ம் ம் ம்.
சீக்கிரமே முடிச்சிடணும்னு நினைக்கிற என் பிள்ளைக்கு. சரியா? இன்னும் கொஞ்ச நாள். சரியா? என் பிள்ளைக்கு வந்து இன்னும் ஒரு 2-3 மாதம் கழிக்கணும்ப்பா.
ஆ
சரியா? தான் நிலைமை தானாக வரும். சரியா?
ஆ சரி.
உன் சொந்தத்தில் ரத்த சொந்தம் இல்லை. சரியா?
ஆ ஆ ம்
அந்நியதே உன் பிள்ளைக்கு. சரியா? கிழக்கு மேற்கு திசையில இருந்தே மாப்பிள்ளை வருவேன்.
ம்.
சரியா? என் பிள்ளைக்கு மன நிம்மதியை கொடுக்கணும், என் குடும்பத்துக்கு முதல்ல நிம்மதியை கொடுன்னு கேட்டிருக்க.
ஆ ம் ம் ம்
சரியாப்பா? நீ கேட்குற கேள்வி அதுவே, என் குடும்பத்துக்கு நிம்மதியை கொடுன்னு கேட்குற. சரியா? இந்த நிம்மதி இந்த தாய் தரி. சரியா?
ம். சரி. ஆ ஆ ஆ ம்.
என்னோட இந்த இடத்துக்கு வந்த மயனுக்கு இந்த தாய் தீர்த்து வைக்கிற சத்தியமா.
ஒரு 2, 3 மாதம் கழிச்சு அது தேடி வருவான். ஆ ஆ
வந்துடும். அதெல்லாம் அம்மா வந்துடும். இப்போ உங்களுக்கு வந்து அம்மா சொன்னதெல்லாம் உண்மை. உங்களுக்கு நடந்ததை ஓரளவு புரிஞ்சுச்சா சொன்னாங்களா?
ஆ ஆ.